மருத்துவ மாணவி கொலை குறித்து தூத்துக்குடி எம்பி கனிமொழி தடாலடி பேட்டி. தூத்துக்குடி சுந்தரவேல்புரம் இரண்டாவது தெருவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள அங்கன்வாடி மைய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கலந்து கொண்டு அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தூத்துக்குடி தருவைக்குள மீனவர்கள் இலங்கையில் சிறைப்பிடிப்பு வழக்கு குறித்த கேள்விக்கு மத்திய அமைச்சரிடம் மீன்வளத்துறை அமைச்சர் மற்றும் எம்பிக்கள் மனு அளித்துள்ளோம். இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லியிருக்கின்றோம். சில சட்ட சிக்கல்கள் இருக்கின்றது. ஆகவே நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றோம். தொடர்ந்து முதலமைச்சரும் மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார் என்றும் தெரிவித்தார்.
இந்த மருத்துவக் கல்லூரி மாணவி உயிரிழந்ததுக்கு வந்து கனிமொழி எம்பி எந்த கருத்து சொல்லலைன்னு சொல்லி குஷ்பு நேற்று சொல்லியிருக்காங்க.
இல்லையே, நான் சொல்லியிருக்கேனே நான் சொல்லியிருக்கேனேங்க ட்வீட் பண்ணியிருக்கேன்.
சமூக வலைதளத்துலையும் ஒன்றும் வெளியிடலை, மௌனம் சாதிக்காங்கன்னு சொல்லி
சமூக ஏங்க போய் செக் பண்ணுங்க, போட்டிருக்கேனா இல்லையான்ட்டு.
அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க குஷ்பு.
யாரு அவங்கள போய் செக் பண்ண சொல்லுங்க, அப்புறமா பேசுவோம். சரி.
இந்த இலங்கை மீ தமிழக மீனவர்கள் வந்து தரவுகுளத்தில் உள்ளவங்க இருபத்தி ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நிலவரம் இப்போ எப்படி இருக்குது? அவங்க படகுகளோட சேர்த்து விடுவிக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குதா?
ஆமா, அங்கே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், மீன்வளத்துறை அமைச்சர், சில எம்பிக்கள், அது மட்டும் இல்லாமல் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனவர்கள், இவங்க அத்தனை பேரும் சந்தித்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து சொல்லி இருக்கிறோம். விரைவில் வந்து அவர்களை, ஏன்னா அங்கே சில சட்ட சிக்கல்களும் இப்பொழுது இருப்பதால் நம்ம வந்து பேசி அவங்கள விடுதலை செய்வது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் தொடர்ந்து அங்கே பேசி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக விரைவிலே விடுவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.